கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam ஐம்பத்தி ஒன்று. அகாசுரவதத்தை வர்ணிப்பது. ஹே சர்வேஸ்வரா, தாங்கள் ஒரு நாள் ஆயர் சிறுவர்களுடன் சுற்றுலாவிற்காக காட்டிற்குச் சென்று வனபோஜனம் செய்ய தீர்மானித்தீர்கள். அப்பொழுது அதிகாலையில் உங்களுடைய நண்பர்களோடும் பற்பல கன்றுக்குட்டிகளோடும் சூழப்பட்டு ஊறுகாய், காய், கறி, குழம்பு முதலியவற்றோடு கூடிய அன்னத்தையும் எடுத்துக்கொண்டு காட்டிற்கு சென்றீர்கள் அல்லவா? அப்படி தாங்கள் வெளியே கிளம்பி காட்டிற்கு செல்லும் பொழுது தங்களுடைய திருவடி மலர்களில் இருந்து கிளம்பின மூவுலகங்களையும் பரிசுத்தமாக்குகின்ற தூசியை மகரிஷிகள் உங்களுடைய தரிசனத்தின் உற்சவமாக ஏற்றுக்கொண்டு மெய் சிலிர்த்தவர்களாய் தங்களுடைய சரீரங்களில் ஏற்றுக்கொண்டார்கள். ஹே சர்வேஸ்வரா, தாங்கள் சிறுவர்களோடு பச்சை புல் நிறைந்த தரையில் பசுக்களை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அகாசுரன் தங்களுக்கு தீங்கிழைப்பதற்காக, அதாவது தன்னுடைய பாபங்களை நசித்துக் கொள்வதற்காக மிக பயங்கரமான மலைப்பாம்பின் உருவத்துடன் திடீரென்று வழிமறைத்தான் அல்லவா? அந்த சிறுவர்கள் தாங்கள் சிறிது தூர இருக்கும் பொழுது காட்டில் விளையாட ஆர்வம் கொண்டவர்களாக மாமலை போன்ற சரீரத்தையும் குகை போன்று பெரியதாக திறக்கப்பட்ட வாயையும் உடையவனான அந்த அசுரனுடைய வாய்க்குள் சென்றார்கள் அல்லவா? ஹே பிரபுவே, அந்த கோபாலர்களும் கன்றுக்குட்டிகளும் ஏதும் யோசிக்காமல் பாம்பின் வயிற்றுக்குள் செல்லும் பொழுதே தங்களுடைய உடல்கள் வெந்தவர்களாக ஆனார்கள். அப்பொழுது இதனை அறிந்து கொண்ட தாங்களும் ஏதும் உதவியில்லாத அவர்களை காப்பாற்றுவதற்காக உங்களுடைய தோழர்களை காப்பாற்ற விரைவாக அதனுள் சென்றீர்கள் அல்லவா? அந்த மலைப்பாம்பின் கழுத்தின் நடுவில் சென்றவுடன் தாங்கள் பெரியதான உடலை உடையவராக ஆனீர்கள். அப்பொழுது தங்களால் மூச்சுவிட முடியாமல் திணறிப்போன அந்த மலைப்பாம்பு தரையில் புரளும் பொழுது தாங்கள் சீக்கிரமாக அதன் கழுத்தை பிளந்தீர்கள். அதன் கழுத்தை பிளந்து கொண்டு கோபர்களையும் பசுக்களையும் விடுவித்துக் கொண்டு தாங்களும் வெளியே வந்தீர்கள் அல்லவா? தாங்கள் வெளியே வந்ததும் தங்களை அடைவதற்காக சிறிது நேரம் ஆகாயத்திலேயே காத்து கொண்டிருந்த அந்த பெரும் அசுரனிடத்தில் இருந்து உண்டான ஒரு பெரும் ஜோதியானது விரைந்து தாங்கள் வெளியே வந்தவுடன் தங்கள் இடத்தில் புகுந்து லயித்ததல்லவா? ஆச்சரியம்! அப்பொழுது ஆகாயத்தில் தேவர்கள் பாடினார்கள், ஆடவும் செய்தார்கள்.
அதன் பின்னர் தாங்கள் ஆச்சரியம் அடைந்த பிரம்மதேவர் முதலிய தேவர்களால் பின்தொடரப்பட்டவராய் உங்களோடு சேர்ந்து வந்த சிறுவர்களோடு வேறு இடத்திற்கு சென்றீர்கள். அப்பொழுது அந்த வனத்தை அடைந்த பொழுது மதிய நேரம் ஆனதால் அங்கேயே உணவு உண்டீர்கள் அல்லவா? அந்த இடத்திற்கு சென்று உங்களுடைய மதிய உணவை ஒரு பண்டிகையாகச் செய்தீர்கள் அல்லவா? கொம்பையும் வேணு எனப்படும் புல்லாங்குழலையும் இடையில் வைத்துக்கொண்டு தாமரை போன்ற அழகிய கைகளில் அன்னத்தின் உருண்டையை வைத்துக்கொண்டும் இனிமையான சொற்களால் சிறுவர்களை சிரிக்க வைத்து கொண்டும் சந்தோஷத்துடன் தேவர்களால் துதிக்கப்பட்டும் தாங்கள் உணவு உண்டீர்களல்லவா? குருவாயூரில் குடிகொண்டிருக்கும் ஹே ஜெகதீஸ்வரா, தாங்கள் இந்த வனத்தில் இந்த இடையர் சிறுவர்களின் கூட்டத்தில் அவர்கள் மத்தியில் சுகமாக உணவு உட்கொள்ளும் பொழுது தேவர் கூட்டத்தில் யாகத்தில் ஹவில்பாகத்தை எங்களோடு சேர்ந்து உணவு உண்பதை விட மிக பெரியது போலிருக்கின்றது என்று கூறி தேவர்கள் உங்களை ஸ்துதித்தார்கள். அப்படிப்பட்ட தாங்கள் என்னை எல்லா வியாதிகளில் இருந்தும் நன்கு காப்பாற்ற வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.